அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது நம்மளுடைய டிஸ்க்ளைமர், படிச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு பெய்ட் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் அடிப்படையில். வாட்ஸ்அப் பண்ணுங்கள் nine eight four two six one zero nine zero எயிட்டுக்கு. யாரெல்லாம் ஸ்ட்ராட்டஜி ஓனாக நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ராக்டிஸ் செஷன் வந்துட்டு உறுதுணையாக இருக்கும். நம்ம வந்துட்டு recommendation buy sell recommendation candle charts எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி சந்தையை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமே. இதுதான் ப்ளூ பிரிண்ட். இப்போ எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு, இப்படித்தான் இருக்கும். இதுதான் இம்பேக்டட் ஜோன். என்ன இம்பேக்டட் ஜோன் அப்படின்னா, இதில் I T M options, O T M options, A T M options இருக்கும். இந்த ஏடிஎம் ஆப்ஷன்ஸும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸும் ஜீரோ. ஐடிஎம் ஆப்ஷன்ஸ்க்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும். அதாவது உண்மை விலை, இன்ட்ரென்சிக் வேல்யூ இருக்கும். டைம் வேல்யூ அப்படிங்கிறது ஜீரோவாக மாறும். இதுதான் கான்செப்ட். இதை பேஸ் பண்ணி தான் அனைத்துமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் வர்த்தகமாவது ஃபியூச்சரோட அடிப்படையில். ஆனால் செட்டில்மெண்ட் அப்படின்னு வந்ததுன்னா அது ஸ்பாட்டோட அடிப்படையில். இதுதான் கான்செப்ட். இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஆப்ஷன்ஸோட செயின், option chain ஒர்க் ஆகிறது ஃபியூச்சரை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஃபியூச்சர் வந்து செட்டில்மெண்ட்டை வந்து ஸ்பாட்டோட. இதுதான் அசட் வேல்யூ. இதுதான் புரிஞ்சுக்கணும். இப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் முடிஞ்சிருக்காங்க. கண்ணை மூடிட்டு நம்ம இதை வந்து ஃபார்மேஷன் பண்ணலாம். நானூறு கால் ஜீரோ, நானூறு புட் மூணு ரூபா இருபது, ரெண்டு ரூபா இருபது பைசா, மூணு ரூபான்னு வச்சுக்கலாம். அடுத்தது அப்படியே ஐம்பதை கூட்டை கூட்டி ஐம்பதை கழிச்சு இது பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஐம்பது பாயிண்ட்டுக்கு ஐம்பதில் மூணு ரூபாய் கழிச்சா நாற்பத்தி ஏழு ரூபா. அடுத்தது தொண்ணூற்றி ஏழு, அடுத்தது நமக்கு வந்துட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு, அடுத்தது நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அடுத்தது இப்படியே போகும். இந்த பக்கம் மூணு ரூபாயா. அடுத்தது வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஐம்பத்தி மூணு ரூபா, அடுத்தது வந்துட்டு நூற்றி மூணு ரூபா, அடுத்தது வந்துட்டு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா, அடுத்தது இரநூத்தி மூணு ரூபா. இப்படி தான் கான்செப்டாக போகும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய இன்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும்தான் இருக்க போகுது அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாற்பத்தேழு, தொண்ணூற்றேழு, நூற்றி நாற்பத்தேழு, நூற்றி தொண்ணூத்தாறு, அதே மாதிரி இந்த விலை, இதெல்லாம் நான் பார்க்காம போட்டது. அப்போது இதோட அடிப்படையை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடியது. நீங்கள் நியூஸ் பார்க்கலாம், சார்ட் பார்க்கலாம். எது பார்த்தாலும் ஆப்ஷன் ப்ரீமியத்துக்கு பொருந்தாது. இன்றைக்கி பாருங்கள், மார்க்கெட் எழுபத்தி மூணு பாயிண்ட் மைனஸ். அப்போது இருபத்தி ரெண்டு நானூறு புட் என்ன பண்ணியிருக்காங்க, மூன்று ரூபாயில தான் முடிஞ்சிருக்காங்க. இதே காலையில் பாருங்கள், இதோட ஹை எங்கே போயிட்டு வந்திருக்கனால பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் முடிவு அப்படிங்கிறது இதை பொறுத்து தான். இதை நன்றாக புரிந்து கொண்டால்தான் நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகமே செய்ய முடியும். மாற்றி யோசி அப்படின்னா இதை ஃபஸ்ட் இந்த ஆப்ஷன் செயின் எப்படி ஃபார்ம் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டும். ஓகே, அடுத்தது போட்டியாளர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நேற்று வந்து நம்ம அர்த்தமணியாக முடிஞ்சது வந்துட்டு இந்த இடத்துல தான் டிஃப்ரெண்ட் கம்மியாக முடிஞ்ச செட்டில்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்த்து இருபத்தி ரெண்டு ஐநூறு ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுத்தோம். இதை பேஸ் பண்ணி காலுக்கு ஐம்பத்தி ஆறு பை இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, புட்டுக்கு எழுபத்தஞ்சு இருபத்தி இரண்டு நானூற்றி இருபத்தி அஞ்சு. இதுதான் எட்ஜாக இருக்க போகுது. இதை கடக்கிறது தான் மிக முக்கியம்னு பேசியிருந்தோம். அப்போ இதுக்குட்பட்டு இருக்கிற வரை என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் ஆப்ஷன் டேபிளில் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட், நானூற்றம்பது கால் புட், ஐநூறு கால் புட் கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்ம என்ன பேசணும், முக்கியமாக மார்க்கெட்டை வந்து நானூறுலேருந்து ஐநூறுக்கு உட்பட்டு முடிகிற மாதிரி இவங்க வந்து ஜோன் வச்சுருக்காங்க. இதற்கு வெளியில் இருந்தாலும் மார்க்கெட் இதற்குள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது போக இன்னைக்கு வேல்யூவில் யார் அதிகமான வேல்யூ இருக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க்கெட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு டேர்ன் ஓவரில் யார் அதிகமாக இருக்கிறா இருந்திருக்காங்க, அதே மாதிரி வேல்யூமில் யார் இருந்தாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இது வேல்யூம் பேஸில் இருபத்தி ரெண்டு நானூறு கால் நானூறு புட் நம்மளுக்கு வேல்யூம் அதிகமான வேல்யூம் பேஸில். அதே வேல்யூ பேஸில் யார் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். வேல்யூ பேஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் அதிகமான வர்த்தகம், இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது புட் அதிகமான வர்த்தகம், இருபத்தி ரெண்டு நானூறு கால் அதிகமான வர்த்தகமாயிருக்கு. அப்போ ஐநூறுங்கிறது ஐடிஎமாக இருந்திருக்கு, நானூற்றம்பதும் ஐடிஎமாக இருந்திருக்கு. அப்போ இவங்க அர்த்தமணியாக இப்போ மாறி இருக்காங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன அர்த்தம், மார்க்கெட் இருபத்தி ரெண்டு நானூறில் முடிஞ்சால் இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் நூறுரூவா இருப்பாங்க, இவங்க ஐம்பது ரூபா இருப்பாங்க, இவங்க ஜீரோவாக இருப்பாங்க. இதுதான் கான்செப்டாக வச்சுருக்கணும். அப்போ இங்கே டேர்ன் ஓவர் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் நம்மளுக்கு உதவி இருந் உதவியாக இருந்திருக்கு அப்படிங்கிறத இங்கே பார்த்து தெரிந்து கொள்ள வேணும். இதெல்லாம் தான். அப்போது இதை நெக்ஸ்ட் கான்ட்ராக்டுக்கு அப்படியே நம்ம மாற்றி பார்க்கணும். அதற்கு முன்னாடி வரைபடத்தை பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இது வந்து நம்ம இருபத்தி ரெண்டு ஐநூறு கால், இதுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், லட்சுமணர் போட்ட கோடு மாதிரி எல்லாத்துக்கும் அறுபத்தஞ்சு போட்டிருக்கணும். இது வந்து காமன் ஏடிஎம் ப்ரைஸ், இது எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே இந்த அறுபத்தஞ்சு இருக்க போகுது. இது வந்து காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், இது வந்து புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். பதினெட்டு ரூபாய் அப்படிங்கிறது வந்துட்டு நான் ஒரு கோடு போட மறந்துட்டேன். இது வந்துட்டு காலுடைய எஸ்டர்டே எஸ்டர்டேவோட லோ.
இவங்க எஸ்டர்டே லோ பதினெட்டு அப்படிங்கிற ரேஞ்சை கட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஜோன் வந்து புட் ஆப்ஷனுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிற இடம் எழுபத்தஞ்சு, இதை வந்து இவங்க மெயின் ரெசிஸ்டன்ஸாக எடுத்திருக்காங்க. அப்போ காலையிலேயே நம்ம பார்த்துருந்தோம் ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, எழுபத்தி அஞ்சு. அப்போ இவங்களுக்கு இந்த ஜோன், இவங்களுக்கு இந்த ஜோன் நம்ம பார்த்துருந்தோம். அப்போ இந்த எழுபத்தி அஞ்சுங்கிற ஜோனை கால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பெரிய ரெசிஸ்டன்ஸாக புட் ஆப்ஷன்ஸோட க்ளோசிங் ப்ரைஸை இவங்க வந்துட்டு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுத்துட்டாங்க. அதே போல் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா எண்பது ரூபாய் அப்படிங்கிறது மார்னிங் புட் ஆப்ஷனுடைய ஹை. அப்போது இது ரெண்டுமே மார்க்கெட் கீழே போயிட்டு திருப்பி மேலே வரும்போதும் கூட அந்த எண்பதை அவனால் கடக்க முடியல. அதுக்கப்புறம் அவன் ஃபால் ஆகிறான். அதே சமயத்தில் புட் ஆப்ஷன் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க. பாருங்க, இவங்க காலையில் இது வந்துட்டு ஃபிஃப்டி ஃபைவ் காலோடைய previous close, sixty five common A T M இவங்களோட புட்டோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போ இந்த இடத்துல வந்து திருப்பி அவங்க ட்ராப் பண்ணி காலுடைய எஸ்டர்டே லோவுக்கு கீழே போயிட்டு திருப்பி அவங்க கம்பேக் கொடுத்துருக்காங்க. இந்த கம்பேக் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ரிவார்ட் ரேஷியோ பாருங்க எவ்வளோ தூரம் இருந்திருக்குட்டு. இந்த மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறது ஜீரோ ஆர் ஹீரோக்கு இம்பேக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா லோ. அப்போ இது டுவெண்ட்டி பிலோக்குள்ளே வந்த ஸ்ட்ரைக். அது இருபத்தி ரெண்டு ஐநூறு அப்படிங்கிறது கால் புட் அப்படிங்கிறது நேற்றைய ஏடிஎம் ப்ரைஸ். அப்போ அந்த ஸ்ட்ரைக் ஏன்னா plus market plus or minus போகணும்னா இதை கடக்காமல் போக முடியாது. அப்போ அந்த இம்பேக்ட் ஜோனை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ ஜீரோ டு ஹீரோக்கு எவ்வளோ தூரம் வல்லமை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது கால் புட்டு, ஏன்னா எட்ஜ் ஜோன் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ ஐநூற்றம்பது புட்டு பாருங்க, இதுக்கு காமனாக நம்ம போடுற அறுபத்தஞ்சு ரூபா கோடு. இதை வந்து நமக்கு வந்துட்டு கால் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், இது புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போது புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வந்துட்டு அவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களால் பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது கால் என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இவங்க நம்ம போட்ட முப்பத்தி ஏழு ரூபாய்ங்கிறது அவங்களோட ப்ரீவியஸ் க்ளோஸ், அறுபத்தஞ்சு ரூபாய்ங்கிறது காமன். அப்போ அந்த இடத்துக்கே அவங்க வரல, அந்த ஜோன் ஒன்று. அடுத்தது நானூற்றம்பது புட் நானூற்றம்பது காலை பார்க்கணும். நானூற்றம்பது புட் பாருங்கள், இது காலுடைய எஸ்டர்டே லோ இருபத்தி எட்டு ரூபாய். ஐம்பத்தி ரெண்டுங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு புட் ஆப்ஷன்ஸோட ப்ரீவியஸ் க்ளோஸ். இது அறுபத்தஞ்சு ரூபாய் காமன், எண்பத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். யாரோடது? காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். இவங்க பாருங்க, கால் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸை தாண்டலை. இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது புட்டு வந்து அதை தாண்டலை. அப்போ சப்போஸ் இவங்க இந்த எண்பது ரூபாய்க்கு மேலே நிலை பெற்றிருந்தா மார்க்கெட் வந்து ஒரு பிக் ஃபால் ஏற்படம் கூட வாய்ப்பாக இருந்திருக்கலாம். இவங்க எண்பது ரூபாய் இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது புட்டு வந்துட்டு எண்பத்தி மூணு ரூபாய்க்கு மேலே சஸ்டெயின் ஆகியிருந்தா நமக்கு வந்துட்டு மார்க்கெட் என்ன பண்ணும்? இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது மைனஸ் எண்பத்தி மூணுனா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபது பாயிண்ட். அப்போது இதற்கு கீழே கொண்டு போகக்கூடிய வாய்ப்பை இங்கே வந்து கொடுத்துருக்கோம். இதையெல்லாம் நம்ம வந்துட்டு பேஸ்டு செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும், இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத. அடுத்தது இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால், இருபத்தெட்டு ரூபா காலோட எஸ்டர்டே லோ. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வந்துட்டு புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ், அறுபத்தஞ்சு காமன், எண்பத்தி மூணு வந்துட்டு நமக்கு சாரி ஐம்பத்தி ரெண்டு வந்துட்டு காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், எண்பத்தி மூணு வந்து புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போது இந்த ஜோன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பி நான் ஏதோ தப்பாக சொல்லிட்டேன், இருங்க பார்த்துடலாம். நானூற்றம்பது புட்டோடது ஐம்பத்தி ரெண்டு. அப்போது புட் ஆப்ஷன்ஸோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஐம்பத்தி ரெண்டு, கால் ஆப்ஷன்ஸோடது எண்பத்தி மூணு, அறுபத்தஞ்சு நம்ம காமனாக போட்டது. அதே மாதிரி எஸ்டர்டே லோ இருபத்தி எட்டு. அப்போது இந்த இடத்துல நமக்கு என்ன பண்ணியிருக்கணும், இவங்க இவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் எண்பத்தி மூணுக்கு மேலே நிலை பெற்றிருக்கணும். அப்போ அதை ஃபெயிலியர் பண்ணும்போதும் புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு ஐம்பத்தி ரெண்டு இந்த ஜோன். அப்போ இந்த ஜோனை அவங்க கட் பண்ணதுமே அவங்க வீக்னஸ் வராங்க. அப்போ அது எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு அப்சர்வேஷனுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. காலையில் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு எல்லாமே புரியும். இப்போ வந்து நம்ம அடுத்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் நம்ம பார்க்கணும். எக்ஸ்பைரி வந்து அடுத்த எக்ஸ்பைரி மார்ச் இருபதுக்கு மாத்திரம். இப்போ இது வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியாது, ஏன்னா இன்னைக்கு முடிஞ்சு நாளை தினம்தான் இது வந்து ஆக்டிவ் ஆக போகுது. இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்தா நமக்கு வந்துட்டு இருபத்தி ரெண்டு ஐநூறு காலும் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டும் வைடு ஜோனுக்கு வேல்யூ பேஸில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வேல்யூ டேர்ன் ஓவரில் யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறதை பார்த்துடலாம். டேர்ன் ஓவரில் இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐநூறு புட் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு நானூறு கால் நானூறு புட் கொடுத்துருக்காங்க. அப்போ இது இருபத்தி ரெண்டு நானூறும் இருபத்தி ரெண்டு ஐநூறும் மிக முக்கியம். இப்போ க்ளோசிங் இருபத்தி ரெண்டு நானூறில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதோட பேஸ்டு ப்ரீமியம் பார்த்தா இந்த நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான ப்ரீமியம். ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு one eighty or two hundred இருக்கும் நார்மலாக. அப்போ மார்க்கெட்டில் இந்த ஒன் தேர்ட்டி த்ரீ ப்ரீமியம் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு பெரிய நியூஸ் பேஸ்டை சார்ந்து இருப்பது குறைவு அப்படிங்கிறது இந்த இடத்த தோணும். நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், பட் இதிலிருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம், இதை பார்த்தா இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி லோயர் ப்ரீமியம் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆப்ஷன்ஸ் செல்லர் வந்துட்டு பேனிக் மோடுக்கு முதல் போக மாட்டாங்க. இந்த ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து பேனிக் ஆகிறது வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் அந்த இடத்துலையும் அவங்க பேனிக் ஆயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இம்பேக்டட் ஏரியாவை கிரியேட் பண்ண முடியும். மற்றபடி எண்பது சதவீதம் வந்துட்டு இவங்க பயப்படலை அப்படின்னா ஆப்பனண்ட் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய, அதாவது ஆப்போசிட் செல்லர் வந்துட்டு காலுக்கு ஆப்போசிட் புட், புட்டுக்கு ஆப்போசிட் கால், அப்போ இதை வந்து இம்பேக்ட் பண்ணுவாங்க. இதனை பற்றி நம்ம காலையில் விரிவாக பார்க்கலாம். அதனால் ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தை நீங்கள் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட்டு வந்து இப்போ நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருக்காங்க. அப்போ நீங்கள் நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருக்காங்கனால என்ன அர்த்தம், மார்க்கெட் இருபத்தி ரெண்டு நானூறில் க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிறது இன்ட்ரென்சிக் வேல்யூவாக மாறிடும். அப்போ பேலன்ஸ்டு இருக்கிறது. அப்போ இவங்க என்ன அர்த்தம், நூற்றி எண்பத்தி நாலு ரூபா ஒர்க் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ நூற்றி எண்பத்தி நாலில் நூறு கழிங்க, அப்போ எண்பத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிறது டைம் வேல்யூ. அந்த டைம் வேல்யூ தான் கால் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே நமக்கு வந்துட்டு ஜோன் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். நேற்று வந்து நூ பாருங்க நூற்றி அறுபது ரூபா, இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐநூறு போட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க நூற்றி முப்பத்தி மூணு ரூபா, இருபது ரூபாய். இதுதான் டிகே. இந்த ப்ரீமியம் டிகேவை ஃபஸ்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டும். அப்போ நாளை தினம் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்த்து அதிலிருந்து என்ன ஆய்வு, அப்போ இதிலிருந்து ப்ளூ பிரிண்ட்டாக நீங்கள் இருக்கக்கூடிய ப்ரீமியத்தை முதல்ல அனலைஸ் பண்ணி பழகிக்கோங்க. இதிலிருந்து நீங்கள் என்ன மாற ப்ரீமியத்தை பார்த்தே, இப்போ நம்ம நியூஸ் பார்க்க மாட்டோம், வரைபடம் பார்க்க மாட்டோம். அப்போ இதில் என்னென்ன இருக்குது, அப்போது இந்த ப்ரீமியத்தை நீங்கள் பேஸ் பண்ணிக்கணும். அடுத்து ஆப்ஷன் டேபிளில் வேல்யூம் வைஸ் வேல்யூ வைஸ், அடுத்தது ஆப்ஷன் செயினில் நமக்கு வந்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் implied volatility, implied volatility எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணி இதிலிருந்து ஒரு கீவேர்ட்ஸ் எடுத்து நீங்கள் வந்துட்டு நோட் நோட்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கை நீங்கள் பயங்கரமாக லவ் பண்ணுவீங்க. முதல்ல ஆப்ஷன்ஸ் லவ்வராக இருக்கணும். அதாவது இது எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் அப்டேஷன் இல்லாதனால இப்போ இம்ப்ளைட் இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு இது அப்டேட் ஆகிடும் என்எஸ்சி வெப்சைட்டில், அதை பார்த்துக்கோங்க. அதனால் மா ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க ஆப்ஷன்ஸை முதல்ல லவ் பண்ணுங்கள். என்ன எப்படி இயங்குதுங்கிற ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைச்சு அந்த ஸ்ட்ராட்டஜி அமையும் போது மட்டும் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாகும். முதல்ல அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம ட்ரேட் சும்மா பண்ணுறோன்ட்டு இல்லை, நமக்கு அமைப்பு இருக்கும்போது நம்ம பண்ணணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.